Rhema evanjalikal mission ஊழியத்தின் சார்பாக உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாள் காலை தியானத்திலே ஆண்டவர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை ஏசாயா 66ஆம் அதிகாரம் 13வது வசனம். ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன், நீங்கள் எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன். எத்தனை ஆறுதலான வார்த்தை பாருங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் உலகமெங்கும் சிதறடிக்கப்பட்டு அடிமைத்தனத்திலே வாழ்ந்த அந்த காலகட்டத்திலே அவர்களை பார்த்து சொல்லுகிறார், ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் தேற்றுவேன். நீங்கள் அடிமைப்பட்ட அந்த பூமியிலே அழுது கொண்டிருக்கிறீர்கள், புலம்பிக் கொண்டிருக்கிறீர்கள், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள். அந்நிய தேசத்திலே எங்கள் கர்த்தருடைய பாடலை பாடுங்கள் என்று கேட்கிறார்கள், நாங்கள் எப்படி பாடுவோம் என்று நீங்கள் புலம்புகிறீர்கள். எருசலேமிலே தேற்றப்படுவீர்கள். உங்களுடைய சொந்த தேசமாகிய எருசலேமுக்கு நீங்கள் அழைத்து வரப்படுவீர்கள். ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார், இந்த உலகத்திலே ஒருவேளை வேதனையோடும் கஷ்டத்தோடும் கண்ணீரோடும் கவலையோடும் ஒருவேளை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? கொஞ்ச காலம் பரம எருசலேமுக்குள்ளே நாம் செல்லும் பொழுது ஆட்டுக்குட்டியானவர் தாமே நம்முடைய முகங்களில் உள்ள கண்ணீரை எல்லாம் துடைப்பார். அவர் நம்மை தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல நீங்களும் நானும் தேற்றப்படுவோம். ஆண்டவர் நம்மை தேற்றுகிற தேவனாய், அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய், அவர் நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். சீஷர்கள் ஆண்டவரிடத்தில் ஒரு நாள் கேட்டார்கள், எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எல்லாவற்றையும் விட்டு உம்மை பின்பற்றி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்ட பொழுது ஆண்டவர் சொன்னார், இம்மையில் துன்பங்களோடு கூட மறுமையிலே உங்களுக்கு நித்திய ஜீவனையும் மகிழ்ச்சியும் கிடைக்கும் என்று சொன்னார். இந்த உலகத்தில் ஒருவேளை பாடுகளோடு அந்த இடுக்கமான வாசல் வழியாய் கண்ணீரோடு நம்ம வாழலாம். மறு உலகத்திலே அக்கறையிலே ஆண்டவர் நம்மை தாய் போல நம்மை தேற்றுவதற்காய் காத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். ஆண்டவரே, ஆறுதலற்று இருக்கிற என்னை ஆறுதல் படுத்தும், தாய் தேற்றுவது போல என்னை தேற்றுவேன் என்று சொன்னீங்களே, உம்முடைய சமூகத்திலே காத்திருக்கிறேன், உம்முடைய ஆறுதலும் தேறுதலும் எனக்கு தேவை என்று கேள். ஆண்டவர் தாமே சகல ஆறுதலின் தேவன் உங்களை முற்றிலுமாய் ஆறுதல் படுத்தும்படி அவர் உங்கள் பக்கத்தில் வந்திருக்கிறார். மகா இரக்கமும் அன்பும் கிருபையும் நிறைந்த எங்கள் ஆண்டவரே, அருமையான காலை வேளையிலே ஆறுதலற்று இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஆறுதலையும் தேறுதலையும் நீர் கட்டளையிடும்படியாய் செபிக்க. ஆண்டவரே, ஒருவனை அவன் தாய் தேற்றுவது போல நான் உங்களை தேற்றுவேன் என்று சொன்னீங்களே, அதே போல ஆறுதலற்ற உள்ளங்கள் ஏராளம் உண்டப்பா. ஒவ்வொருவரையும் ஆறுதல் படுத்தும், அதிசயங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.